Hello friends, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான நார்ச்சத்து நிறைந்த ஒரு பிரேக்ஃபாஸ்ட் அல்லது டின்னர் ரெசிபி ரெண்டுக்குமே வச்சுக்கலாம். அந்த மாதிரி சூப்பரான ஒரு முழு கோதுமை அடை தோசை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். எவ்வளோ சூப்பராக லேசாக நம்ம வார்த்து கொடுத்தோம்னா குழந்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப சத்தாக இருக்குது. நம்ம முழு அந்த கோதுமை மாவை விட முழு கோதுமை ஊற வச்சு அரைச்சி செய்யும்போது சூப்பராக இருக்குது. அதுக்கு காம்பினேஷனாக ரொம்ப அட்டகாசமான ஒரு சட்னி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். கண்டிப்பாக எல்லாத்துக்குமே இது பிடிச்ச ஒரு recipe. Welcome back to Nalini Sundar's kitchen. இன்றைக்கி முழு கோதுமை வச்சு அடை தோசை வேர்க்கடலை சட்னி பார்க்கலாம் வாங்க. இங்கே வந்து நான் ஏற்கனவே நைட்டே வந்து ஊற வச்சாச்சு. நீங்கள் வந்து ந காலையில் செய்கிறதுனா நைட் ஊற வைக்கணும், நைட் செய்கிறதுக்கு காலையில் ஊற வைக்கணும். இப்போ இந்த மெஷரிங் கப்பில் தான் நான் ரெண்டு கப்பு கோதுமை முழு கோதுமை எடுத்துட்டேன், சம்பா கோதுமை. அதுக்கு வந்து அரை டம்ளர் அதே மெஷரிங் கப்பில் பச்சரிசி, காரத்துக்கு தேவையான ஒரு ஆறு காஞ்ச மிளகாய் போட்டிருக்கிறேன். இப்போது இது நல்லா ஊறிச்சு. நிறைய தடவை அலசி நல்லா கழுவுனதுக்கப்புறம் தண்ணி விட்டு ஊற வச்சு அந்த தண்ணியோடவே நம்ம அரைச்சிக்கலாம். முதல்ல மிளகாயை போட்டுக்கோங்க ஜாரில். ஒரு பெரிய ஜாராக எடுத்துகிட்டு மிளகாய், அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷாக ஒரு மூணு நாலு கொத்து கருவேப்பிலை, வாசனையாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்திக்கலாம். இது கூட சேர்த்திட்டு உங்களுக்கு வேணும்னா இஞ்சி சேர்த்திக்கோங்க. நான் இஞ்சி இன்றைக்கி சேர்த்தலை. அதுக்கப்புறம் கோதுமை நம்ம ஊற வச்ச கோதுமையை ஒரு கைப்பிடி போட்டுக்கலாம். போட்டுட்டு அந்த மிளகாய் அரையிறக்காக நம்ம ஒரு கைப்பிடி மட்டும் போட்டு இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போது ரிமைனிங் இருக்கக்கூடிய அந்த கோதுமையை போட்டு தேவையான அளவுக்கு தண்ணி நம்ம வந்து நம்ம ஊற வச்ச தண்ணி வேஸ்ட் பண்ண வேண்டாம். அந்த தண்ணியே நம்ம வந்து ஊற்றி அரைச்சிட்டு வந்துடலாம். ரொம்ப ஃபைனாக அடிக்கக்கூடாது, ஓரளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு வர்ற மாதிரி இருக்கணும். ஃபைனாக அடித்தா அந்த மாதிரி வராது. இப்போது கொஞ்சம் ரவை பதத்துக்கு தான் நம்ம அடிச்சுக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் அடை வந்து. இப்போது இந்த மாதிரி அடித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும், ரவை பதமாக இருக்கணும். இப்போ மிச்சம் இருக்கக்கூடிய கோதுமை அதே ஜாரில் சேர்த்திக்கலாம். இப்போ ரெண்டு பேட்சாக நம்ம வந்து அரைச்சிட்டோம் இல்லைங்களா. இப்போ இருக்கக்கூடிய கோதுமை அந்த அரிசி அரிசி வேணும்னா நீங்கள் சேர்த்தலாம், இல்லைன்னா கோதுமை மட்டும் வேணாலும் போடலாம். நான் வந்து ஒரு அரை கப்புக்கு மட்டும் பச்சரிசி சேர்த்தி இருக்கிறேன். கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக வரும். அதுக்காக தேவையான அளவுக்கு கல்லுப்பு இப்போவே சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இதையும் நம்ம அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், அது அது கூட மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதில் ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அந்த ஜார்லேயே ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நான் சேர்த்திட்டேன். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. இப்போ மல்லி இலைகள் தாராளமாக தேவையான அளவுக்கு பொடியாக நறுக்கி சேர்த்திக்கலாம். ஆனியன் வேணாலும் இந்த டைமில் நீங்கள் சேர்த்திக்கலாம். நான் கொஞ்சம் மாவு அதிகமாக இருக்கிறனால ஆனியன் சேர்த்துல, வேணுங்கிறவங்களுக்கு மேலே போட்டு டாப்பிங் பண்ணி கொடுத்துக்கலாம் அப்படிங்கிறக்காக ஆனியன் இதில் மிக்ஸ் பண்ணலை. நீங்கள் வேணால் மிக்ஸ் பண்ணி கொடுங்க.
பெருங்காயத்தூள் வந்து ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு நல்லா திக்னஸ் பார்க்கலாம், எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பாருங்கள். இந்த அளவு திக்காக இருக்கா? இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டால் நல்லாயிருக்கும். அதனால் இனி வந்து ஒரு கால் டம்ளர் தண்ணி வந்து இதில் சேர்த்திக்கலாம். சேர்த்தி நம்ம கலந்து பார்க்கலாம். ரொம்ப கொஞ்சம் தின்னாக இருந்தால் தான் நமக்கு வந்து இந்த அடை தோசை நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. உங்களுக்கு திக்காக வேணும்னா திக்காக ஊற்றிக்கலாம். பனியார்கல்லில் ஊற்றலாம், அல்லது தோசைக்கல்லில் வேணாலும் நீங்கள் ஊற்றி கொடுக்கலாம். குழந்தைங்க ரெண்டுமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போது ஒரு மணி நேரம் ஊறுனா நல்லாயிருக்கும். அது வந்து ஒரு அரை மணி நேரம் ஊறிட்டு அதுக்குள்ளே அதுக்கு காம்பினேஷனாக வேர்க்கடலை சட்னிக்கு வேர்க்கடலை வந்து ஒரு இருநூறு கிராம் வேர்க்கடலை போட்டு நல்லா கனமான கடாயில் வறுத்துக்கலாம். நல்லா நெ கருப்பாகாமல் பாருங்கள், எந்த மாதிரி இந்த மாதிரி வந்து நல்லா ஒரே மாதிரி வர்ற மாதிரி ஈவனாக இருக்கிற மாதிரி வறுத்து எடுத்து தட்டில் போட்டு வச்சாச்சு. ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் அந்த தோலெல்லாம் உரிச்சிட்டு தேவையான அளவுக்கு ஒரு கப்பில் எடுத்து வச்சுருக்கிற சட்னிக்கு இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் நம்ம எடுத்து வச்ச அந்த வேர்க்கடலையை சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் காரத்துக்கு தேவையான பச்சை மிளகாய் நாலு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். கருவேப்பிலை ரெண்டு கொத்து ஃப்ரெஷ்ஷாக சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் மல்லி இலைகள் சேர்த்தும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மல்லி இலைகளும் கொஞ்சம் ஒரு கைப்பிடி சேர்த்திட்டு ஒரு நாலு பீஸ் தேங்காயை பொடியாக நறுக்கி சேர்த்திக்கிறேன். இது வேணும்னா நீங்கள் சேர்த்துங்க, இல்லைன்னா விட்டுருங்க. நான் தேங்காய் கொஞ்சம் போட்டிருக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து ரெண்டு துண்டு இஞ்சி சேர்த்தி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு சூப்பராக ஒரு ஹெல்த்தியான ஒரு சட்னி ரெடி ஆயாச்சு. இந்த சட்னி வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இது வந்து கெட்டி சட்னியாகவும் வச்சா நல்லாயிருக்கும். ஆனால் நம்ம அடை தோசைக்கு கெட்டியாக இருந்தால் நல்லா இருக்காது. அதனால் கொஞ்சம் போல் அந்த ஜார்லேயே தண்ணி சேர்த்தி விட்டு நல்லா கலந்து விட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி கலந்து பாருங்கள். ரொம்ப தண்ணியாக வேண்டாம், இட்லிக்கெல்லாம் செய்கிற மாதிரி இந்த மாதிரி கொஞ்சம் அந்த அடைக்கு வந்து தொட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்கணும். ரொம்ப திக்காக கெட்டி சட்னியாக இருந்தாலும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். நீங்கள் அப்படியே வேணாலும் விட்டுடலாம். இந்த சட்னிக்கு வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக தாளிப்பு தேவையில்லை, அப்படியே நம்ம வந்து சா சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ சட்னி ரெடி ஆயாச்சு. இப்போ மாவு வந்து அரை மணி நேரத்துக்கு மேலே ஊறியாச்சு. இப்போ ஒரு தோசை தவா வச்சுட்டு நல்லா சூடான உடனே இந்த மாவை ஒவ்வொரு தடவை ஊற்றும் போது நம்ம கலந்து விட்டு கலந்து விட்டு தான் நம்ம வந்து ஊற்றணும் எப்போவுமே. இப்போது இந்த பெரிய கரண்டியில் ஒரு கரண்டி மாவு எடுத்துட்டேன். எடுத்து நம்ம வந்து தள்ளி விடாமல் வேணாலும் ஊற்றலாம். நான் வந்து அப்படியே ஊற்றி லைட்டாக வந்து தோசை வார்க்கிற மாதிரியே வந்து நம்ம வந்து தேய்ச்சி விட்டுக்கலாம்.
இதே வந்து நம்மளுக்கு நல்லா தின்னாக தான் வரும். மேலே வந்து குழந்தைகளுக்கு நெய் வேணால் நெய் அல்லது ஆயில் எது வேணாலும் நம்ம வந்து லைட்டாக ஊற்றிக்கலாம். ரொம்ப எண்ணெய் வேண்டாம். லைட்டாக ஊற்றினாலும் இந்த கோதுமையில் வந்து எண்ணெய் நம்ம பிடிக்காது, அப்படியே தான் இருக்கும். அதனால் நம்ம லைட்டாக தான் ஊற்றினேன் நான். அதே பாருங்கள் ஆயிலியாக இருக்குது. அதனால் லைட்டாக ஒரு ஃபியூ ட்ராப்ஸ் விட்டால் போதும். இப்போ திருப்பி போட்டாச்சு. ரெண்டு ஒரு ஃபியூ செகண்ட்ஸ்க்கு ஒரு தடவை திருப்பி ரெண்டு தடவை திருப்பி போட்டால் சூப்பரான முழு கோதுமை அடை தோசை ரெடி ஆகிடுச்சு. பார்த்தாலே நல்லாயிருக்கு. ரொம்ப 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 சத்தானது. குழந்தைகளுக்கு பெரியவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சத்து, நார் சத்து அதிகமாக இருக்கிறனால நம்ம எல்லாருமே வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் கண்டிப்பாக வாரத்தில் வந்து ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை இது வந்து நம்ம செஞ்சு கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த சட்னி வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இதில் வந்து நம்ம க்ரீன் சட்னி மாதிரி கருவேப்பிலை மல்லி இலைகள் நிறைய போட்டிருக்கிறோம், இஞ்சி போட்டிருக்கிறோம். அதனால் ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. இப்போ இங்கே பாருங்கள், இந்த தோசை வந்து அடை தோசை எவ்வளோ தின்னாக இருக்குது பார்த்தீங்களா? இவ்வளோ இந்த மாதிரி இருந்தால் தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுவும் இந்த சட்னியோடு வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம், அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இப்போ ஆனியன் டாப்பிங் போட்டு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். சாப்பிட்டு பார்த்துடலாம். ம் சூப்பர் டேஸ்ட்டுங்க. நல்லா காரசாரமான சட்னி இந்த தோசைக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சாப்பிட்டுட்டே இருக்கலாம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் நம்ம சேனல் நளினி சுந்தர்ஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.